13/10/4004 ஆண்டு இந்த உலகத்தோட அழிவை கண்ணால் காணும் நேரம் வந்ததாய் அன்றைய உயிர்கள் உணர்ந்தார். மனிதனின் உணர்வுகளில் மென்மை குறைந்தது, ஆசை பேராசையானது, ஆனால் தேவை குறையாதிருந்தது. இதுதான் கலியுகம் என்று ஒரு வயதான பெரியவர் ஒரு சின்ன பையன்ட்ட சொல்றாரு. நான் சொல்ல போறது கதை மட்டுமல்ல, வரலாற்றில் ஏற்படும் எழுதப்படாத மாற்றங்கள், நினைத்து பார்க்க முடியாத அழிவுகள் அப்படின்னு அந்த தாத்தா சொல்லிருக்க அந்த சின்ன பையன், என்ன மாற்றங்கள் தாத்தா, இப்போ நடக்கிற இந்த அழிவுக்கு காரணமான ஒன்னா அப்படின்னு கேட்க அந்த தாத்தா, ஆமா, அந்த வரலாறு நடக்கலைன்னா இந்த உலகம் எப்போ அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த வரலாற்று கதையை தொடங்குறாரு. கலியுகத்தின் தொடக்கமே அருமையான பொற்காலமாகும். இருப்பினும் சில மனங்கள் அஞ்சுவது அதன் முடிவே. அக்காலத்தில் பகவான் ஸ்ரீராமனின் முதன்மை பக்தனான ஆஞ்சநேய பெருமான் தவத்திலிருந்து கண் விழிக்கிறார்.
ஹோ ஜன்ம ஜன்மமாய் தேடும் மனமே,
பிரபு, இத்தனை காலமாகியும் என் தவம் தங்களை வந்து சேரவில்லையா? சிரஞ்சீவியாக இருக்கும் எனக்கு இனி எத்தனை ஆண்டு காலமானாலும் தங்களை பார்ப்பேன் என்ற நம்பிக்கையில் இந்த உலகில் ஒரு சாதாரண வானரமாகவே இருப்பேன். இருப்பினும் என் கடமையையும் சரியே செய்வேன் என்று தன் முன்னால் இருக்கும் ராமன் சீதாவின் சிலையை பார்த்து வேண்டுகிறார். ஒரு முழு வானரமாகவும் மாறுகிறார்.
காதல் கதையே ஈடில்லா காவியம் நிகரில்லா பேரு.
ஜெய் ஸ்ரீராம். 13/10/2004 காலையில் ஒரு 3:45 மணிக்கு இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கோவிலை காட்டுறாங்க. அந்த கோவில் பூசாரி ஒரு பதட்டத்தோட அவரோட குருவை போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட, குருவே, சிலை நகர்ந்திருக்கு, மூலப்பொருளை காணோம் அப்படின்னு சொல்ல குரு எந்திரிச்ச உடனே வேகமாக போய் பார்க்குறாரு. எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, மூலப்பொருள் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. அந்த குரு, ஆண்டாண்டு காலமாக நம்ம தான் பாதுகாத்துட்டு இருக்கோம், என்னோட முறையில தான் இந்த மாதிரி நடக்கணுமா அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் ஒரு பயத்தோடையும் அந்த கோவிலை விட்டு மெதுவாக வராரு. அப்போ வெளியில மழை பெய்யற மாதிரி இருக்கு, இடி மின்னல்லாம் இடிக்குது. அதே சமயம் ஒரு சித்தர் அங்க வராரு. அந்த சித்தர் கிட்டத்தட்ட 300 வருடங்களா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் வாழ்ந்த நாட்கள்ல ஒரு தாட்டி கூட அவர் பேசி யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. அந்த குரு அந்த சித்தரை பார்த்தோன்னே போய் காலில் விழுறாரு. ஐயா, பாதுகாத்துட்டு வந்த மூலப்பொருளை இப்ப காணோம் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. கிட்டத்தட்ட 300 வருடங்கள் வாய் பேச முடியாத அந்த சித்தர் அந்த சமயம், மகனே எழுந்துரு அப்படின்னு சொல்ல குரு ஒரு ஆச்சரியத்தோட எந்திரிச்சு பாக்குறாரு. மறுபடியும் அந்த சித்தர் வானத்தை பார்த்து பேசுறாரு. மீண்டும் வந்து விட்டாயா? இந்த கிழவன் இறப்பதற்குள் ஒரு முறையாவது வந்து பார்ப்பாயா அப்படின்னு கேட்க மின்னல் வானத்தை வெட்டுகிறது, இடி இடிக்குது, மழையும் பெய்யுது. அந்த குரு, ஐயா எனக்கு ஒன்னும் புரியலையே, இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்க அந்த சித்தர், உலகத்தை காக்க எடுக்கும் அவதாரம் மட்டுமே இந்த உலகம் ஞாபகத்தில் வைத்திருக்கும். ஆனால் அந்த அவதாரத்தில் இழந்த தன் காதலை அடைய எடுக்கும் பல அவதாரங்களை இந்த உலகம் பார்ப்பதில்லை. எடுக்கப்படும் அவதாரங்களில் பல அவதாரங்கள் எழுதப்படாதவை. அதற்கான காரணங்கள் ஒன்றுதான். அதற்காக மீண்டும் மீண்டும் எடுக்கும் அந்த சக்கரதாரியின் இது மீண்டும் ஜனனம்.
ஒவ்வொரு கதையிலையும் கதாநாயகன் கதாநாயகி இருப்பாங்க. அது மற்றவங்க வாழ்க்கையை பொறுத்து மாறும். என்ன, உன்னோட வாழ்க்கையில நீ தான் கதாநாயகன். அதே மாதிரி இந்த கதையிலும் ஒரு கதாநாயகன் இருந்தான். அவன் பேரு கிருஷ்ணா. ஒரு குறிப்பிட்ட நாள்ல இருந்து சொல்லணும்னா 13/10/2024 அப்ப புரட்டாசி மாதம் ஊர் திருவிழா. அந்த காலத்து கடவுளான பெருமாளை தேர்ல உட்கார வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. மக்கள் நிறைய பேர் அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிறாங்க. பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லாம் அந்த தேரை முன்னாடி இருந்து இழுக்க, பின்னாடி சின்ன பசங்க குழந்தைங்க எல்லாம் அதை தள்ளிட்டும் விளையாண்டுகிட்டும் வராங்க. அதுல ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன பையன்கிட்ட கேக்குறா, டேய் இது என்ன சாமிடா அப்படின்னு கேட்க, இதுவா, இது பெருமாளாம், எங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்ல, இன்னொரு சின்ன பையன், ஐயோ இல்லடா, எங்க அம்மா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, அந்த சின்ன பொண்ணு, ஆமா எங்க அப்பாவும் சொல்லியிருக்காரு, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கிருஷ்ணனை நினைச்சு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி வேண்டிக்கோ, கிருஷ்ணா வந்து உன்னை காப்பாத்துவாருன்னு அந்த சின்ன பொண்ணு சொல்லிக்கிட்டே, சாமி எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை காப்பாத்து சாமி அப்படின்னு சொல்லி வேண்ட, அதை பார்த்த இன்னொரு சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டே, எங்க உன்னோட கிருஷ்ணாவை இப்ப வந்து காப்பாத்த சொல்லு பாப்போன்னு சொல்லி அவன் கையில வாட்டர் பாட்டில்ல இருந்த தண்ணிய அவன் மேல கொட்டிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அந்த சின்ன பொண்ணும், நீ வேணா பாரு இப்போ கிருஷ்ணர் உன்னை என்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறாருன்னு அப்படின்னு சொல்லி அவளும் சிரிச்சுக்கிட்டு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. தேர் போற வழியெல்லாம் அர்ச்சனைகள் நடக்குது. அப்படி ஒரு இடத்துல நிறுத்தி பூசாரி பூஜை பண்ணிட்டு மறுபடியும் தேரை இழுக்க சொல்றாரு. இழுக்கிறவங்களும் தேரை இழுக்கிறாங்க. ஆனா தேர் நகரல. அது ஏதோ பள்ளத்துல மாட்டி இருக்க மாதிரி தெரியுது. பூசாரி தேர் மேல இருந்துட்டு தேரை வேகமா இழுக்க பாருங்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ல, இழுக்கிற ஒரு ஆளு தேர் ஏதோ பள்ளத்துல மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன், தேர் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, பூசாரி தேரை முன்னாடியும் பின்னாடி ஆட்டி இழுத்து பாருங்க, அப்ப வருதான் பாப்போம் அப்படின்னு சொல்ல, இழுக்கிறவங்களும் முன்னாடி இழுத்து பின்னாடி தள்ளுறாங்க, முன்னாடி இழுத்து பின்னாடி தள்ளுறாங்க. அதே மாதிரி திரும்பி திரும்பி பண்ணி பாக்குறாங்க. ஆனா தேர் வரல. ஒரு தாட்டி பண்றாங்க, ரெண்டு தாட்டி பண்றாங்க, மூணு தாட்டி பண்றாங்க. ஆனா தேர் அந்த இடத்துல இருந்து நகரவே இல்லை. கடைசியா ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தேரை மெதுவா பின்னாடி நல்லா தள்ளி வேகமா முன்னாடி இழுக்க தேர் நிலை தடுமாறி பின்னாடி மெதுவா சாயுது. எல்லாரும் அதை பிடிச்சு நிறுத்த பாக்குறாங்க. ஆனா யாராலையும் அதை பிடிக்க முடியல. தேர் பின்னாடி சாய சாய எல்லாரும் அதை பார்த்து கத்துறாங்க. பின்னாடி விளையாண்டுட்டு இருக்க அந்த சின்ன பசங்க மேல உள்ள போக அதை பார்த்த சின்ன பசங்க பயத்துல கீழே உட்காந்துக்கிறாங்க. அப்போ ஒரு கை பின்னாடி இருந்த அந்த தேரை தாங்கி பிடிக்குது. ஒரு இளைஞன் மெதுவா அந்த தேரை மேல தூக்குறான். அதை தாங்கி பிடிச்சபடியே, என்ன தேரை நீங்க பின்னாடி இழுத்து அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அவனோட ரெண்டு நண்பர்கள் தேரை ஒரே தள்ளுல நேரா நிக்க வைக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு, அண்ணா உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்க, என்னோட பேரா, நான் தான் கிருஷ்ணா அப்படின்னு சொல்ல அதை கேட்ட அந்த சின்ன பையன் உடனே வேகமா போய் பெருமாளை பார்த்து, கிருஷ்ணா என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி வேண்ட, அதை பார்த்த நம்ம கிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு இல்லை, ஏண்டா காப்பாத்துனது நாங்க, நன்றி அந்த பெருமாளுக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிக்க, அப்போ கீழே விழுந்த பூசாரி எழுந்து வந்து நம்ம கிருஷ்ணாட்ட ரொம்ப நன்றிப்பா, நீ பிடிக்கலனா தேர் இந்நேரம் குழந்தைங்க மேல விழுந்திருக்கும்னு சொல்ல, கிருஷ்ணா இதை பாருங்க, நம்ம உழைக்கணுங்கிறக்காக தான் கடவுள் நமக்கு ரெண்டு கையை கொடுத்துருக்காரு, நம்ம நடக்கணுங்கிறக்காக தான் கடவுள் நமக்கு ரெண்டு காலை கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றி சொல்ற விதமா தான் அவரை தேர்ல உட்கார வச்சு மாடையோ இல்ல குதிரையவோ பயன்படுத்தாம நம்ம கைகளாலேயே தேரை தள்ளிக்கிட்டு நம்ம கால்களாலேயே நடந்து அந்த பெருமாளை கூட்டிக்கிட்டு ஊர்வலமா போறோம். அதே தேர்ல ஏறி நீங்க பூஜை பண்றங்கிற பேர்ல உட்காந்துக்கிறீங்க. பூஜை பண்ற நேரத்தை விட்டுட்டு மத்த நேரம்லாம் கீழே இறங்கி தேரை தள்ளலாம், அப்படி இல்லைன்னா நடந்து வரலாமே, அவன் கொடுத்ததை கொஞ்சமாச்சு பயன்படுத்துங்க. நீங்க இப்படிலாம் இருக்கிறனாலதான் நிறைய இடத்துல இந்த தேரோட சக்கரம் வானத்தை பார்த்துருக்கு அப்படின்னு கிருஷ்ணா சொல்ல, அந்த பூசாரி மன்னிச்சிருப்பா, இதுவே வழக்கமாகிட்டதுனால பெருசா தெரியல, இனிமேல் சரியா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே டைம் ஆயிருச்சு, எல்லாரும் இழுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவரும் தேரை பின்னாடி இருந்து தள்ள ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த கிருஷ்ணாவோட இன்னொரு ஃப்ரெண்டு யோகி, பரவாயில்லையே பூசாரி புரிஞ்சுக்கிட்டாரு, எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, தில்லை சொல்ற விதத்துல சொன்னா புரிஞ்சுக்க போறாங்க, என்ன கிருஷ்ணா அப்படின்னு கிருஷ்ணாவை பார்த்து கேட்க, ஒருத்தன் கெட்டவன்னு சொன்னா உடனே நம்புற இந்த உலகம் நல்லவன்னு சொன்னா யோசிக்க கொஞ்சம் யோசிக்குது, அதனாலேயே புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் கிருஷ்ணா. அதே சமயம் ரொம்ப நன்றிப்பா என் குழந்தையை காப்பாத்தினதுக்கு அப்படின்னு அங்க ஒரு குரல். அது யாருன்னு பார்த்தா அந்த சின்ன பொண்ணோட அப்பா தான். நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்ன இருக்குமோ எனக்கே தெரியல அப்படின்னு சொல்ல, நம்ம கிருஷ்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு காரணத்தோட தான் நடக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீங்க தான் காப்பாத்துனீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லி யோகி சொல்றான். அந்த சின்ன பொண்ணோட அப்பா, நீங்களாம் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, தில்லை உங்ககிட்ட நின்று பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அது இல்லப்பா, நீங்க என்ன இப்போ படிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, கிருஷ்ணா இல்ல அங்கிள், இப்பதான் காலேஜ் முடிச்சோம், எங்களுக்கு இந்த பழங்கால விஷயத்தெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறது, பழங்காலத்து பொருட்களை கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகம், ஸோ அதுக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேர்த்தையும் ஒரு பார்வையா பார்க்க, கிருஷ்ணா என்ன அங்கிள் அப்படி பாக்குறீங்க, ஆமா நீங்க என்னவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு எக்ஸ் ஆர்கியாலஜிஸ்ட்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னது எக்ஸ் ஆர்கியாலஜிஸ்டா, ஆனா உங்களை பார்த்தா அவ்வளோ வயசான மாதிரி தெரியலையே, ஏன் அதுக்குள்ள ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ரிட்டையர்லாம் ஆகலப்பா, ஒரு சில காரணத்தால அங்கிருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படியா, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தில்லை கேட்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி யோகி சொல்ல, அந்த பொண்ணோட அப்பா உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கனாலும் இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, நம்ம கிருஷ்ணா என்ன அங்கிள் சொல்றீங்க, ஆமா நீ தானே சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு காரணத்தால தான் நடக்குதுன்னு.
அன்னைக்கு நைட்டு கிருஷ்ணாவோட வீட்டு மேல ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. கிருஷ்ணா மெதுவா வந்து வெளியே பார்க்கறான். பார்த்தால் அவன் வீட்டு கூரை மேல் விழும் மலை சாரலின் சத்தம் அது. அவன் மெதுவாக அவன் கைகளை உயர்த்தி மலையை உணர்கிறான். மலையில் நினைக்கிறான். அவனுள் ஏதோ பல குரல்கள் கேட்கிறது. அது அவனின் குரல்களால் நம் செவிகளுக்கும் கேட்க, கொட்டும் மலையில் நினைவுகளாக நடக்கின்றேன், உந்தன் கைகள் கோர்த்து சொட்டும் துளிகள் கேட்கிறது. உன் நினைவுகளை என்னோடு. உன்னை முதலில் பார்த்தேன், அந்த இறைவனிடம் கேட்டேன், உன்னை மீண்டும் பார்ப்பேனா என்று. பதிலாக என்னுடனே வந்தாய். மீண்டும் கேட்டேன், என்னுடன் பேசுவாயா என்று. பதிலாக என்னுடன் நடனமாடினாய். நான் மீண்டும் கேட்டேன், என்னை காதலிப்பாயா என்று. பதிலாக என் கண்ணில் கண்ணீராகினார். உன்னை சில நாட்கள் பார்த்தேன், பதிலாக வருடம் காத்தேன். வரைகின்றேன் நினைவாக. உன்னை இனி பார்க்க மாட்டேன் என்கிற வருத்தம், உன்னை பார்ப்பேனா என்கிற சந்தேகம், உன்னை பார்த்தேன் என்கிற சந்தோஷம், உன்னை பார்ப்பேன் என்கிற நம்பிக்கை, இதை எதையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ பதிலாக அவன் தருவான் என்ற நம்பிக்கையில் இம்மலையை உணர்கிறேன். மனதில் ஏற்படும் காயங்கள் அமைதியை விட அழகானது. அதை அனுபவிப்பதுதான் வழிகள் நினைவுகள் ஆகிறது, நினைவுகள் கதைகளாகிறது, கதைகள் வரலாறாகிறது. நம்ம கிருஷ்ணா யார மனசுல வச்சு இதெல்லாம் நினைக்கிறாங்கிறத வரும் காலங்களில் பார்ப்போம்.